அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலுக்காக திமுக சார்பில் முதல்வர் MK stalin வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் 36 முக்கிய வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றில் பெரும்பாலானவை 2019 நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 2021 தமிழக தேர்தல் ஆகியவற்றில் திமுக அளித்த வாக்குறுதிகளின் அடிப்படையில்தான் தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. இதனால் அரைத்த மாவையே மீண்டும் மீண்டும் திமுக அரைக்கிறது என்ற விமர்சனம் பொது வெளியில் எழுந்துள்ளது. குறிப்பாக நாடு முழுவதும் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் Magalir urimai thogai 1000 ரூபாய் வழங்கப்படும். தமிழகத்திற்கு NEET தேர்வில் இருந்து விலக்கு அளிக்கப்படும். இந்தியா முழுவதும் மாணவர்கள் பெற்ற கல்வி கடனை தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். LPG cylinder விலை 500 ரூபாய், பெட்ரோல் விலை லிட்டர் 75 ரூபாய் மற்றும் டீசல் விலை 65 ரூபாயாக குறைக்கப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் வேலை நாட்கள் 100 இருந்து 150ஆகவும் தினசரி ஊதியம் 400 ரூபாயாகவும் உயர்த்தப்படும் போன்ற பண பயன் தொடர்பான கவர்ச்சிகரமான 5 வாக்குறுதிகளும் திமுக வாய்ஜாலம்தான் காட்டுகிறது என்ற விவாதத்தையும் அரசியல் களத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் NEET தேர்வை ரத்து செய்வோம் என்ற வாக்குறுதியை திமுக 2019 நாடாளுமன்ற தேர்தலிலேயே அளித்திருந்தது. அது மட்டுமல்லாமல் 2021 தமிழக தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்ததும் NEET தேர்வை ரத்து செய்வதுதான் முதல் கையெழுத்தாக இருக்கும் என்றும் திமுக கூறியது. அக்கட்சியின் இளைஞரணி செயலாளரும் இன்றைய விளையாட்டு அமைச்சருமான உதயநிதி ஒரு படி மேலே போய் NEET தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் எங்களுக்கு மட்டுமே தெரியும் என்று ஒவ்வொரு ஊரிலும் பிரச்சாரம் செய்தார். இந்த வாக்குறுதியும் 2021 தமிழக தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் ஆகிவிட்ட பின்பும் கூட திமுக அரசால் NEET தேர்வை ரத்து செய்ய முடியவில்லை. ஆனால் இப்போதும் NEET தேர்வில் இருந்து தமிழகத்திற்கு விலக்கு பெற்றுத் தருவோம் என்று திமுக கூறுகிறது. 2017ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் NEET தேர்வு செல்லும் என்று உச்ச நீதிமன்றத்தின் அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பளித்த போது அத்தேர்வுக்கு ஆதரவாக வாதிட்ட முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் ப. சிதம்பரத்தின் மனைவி நளினி சிதம்பரம் செய்தியாளர்களிடம் பேசும்போது, NEET தேர்வை எதிர்த்து இனி மேல்முறையீடு செய்தால் அது கடவுளிடம் மட்டுமே முடியும் என்று, அது ஒருபோதும் இயலாத காரியம் என்பதை மறைமுகமாக சுட்டிக்காட்டினார். காங்கிரஸ் கட்சியின் பிரபல தலைவர் ஒருவரின் மனைவியான நளினி சிதம்பரம் இப்படி கூறியதை திமுக ஒருபோதும் கண்டிக்கவில்லை. அதே கட்சியுடன் தான் இன்று திமுக தேசிய அளவில் கூட்டணி அமைத்துள்ளது. அடுத்ததாக நாடு முழுவதும் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை என்று திமுக தேர்தல் அறிக்கை கூறுகிறது.
இதே வாக்குறுதியை திமுக 2021 தமிழக தேர்தலிலும் கொடுத்தது. முதலில் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் என்று கூறிவிட்டு பின்னர் தகுதி உள்ளவர்களுக்கு மட்டும் என்று ஒரு முக்கிய நிபந்தனையையும் விதித்தது. இதனால் 2 கோடியே 20 லட்சம் குடும்ப தலைவிகளில் 1 கோடியே 14 லட்சம் பேருக்குத்தான், அதுவும் 2.5 ஆண்டுகள் கழித்து 1000 ரூபாய் உரிமை தொகையை திமுக அரசு வழங்கவே செய்தது. எஞ்சிய 1 கோடியே 6 லட்சம் குடும்ப தலைவிகள் அடியோடு நிராகரிக்கப்பட்டு விட்டனர். தற்போது புள்ளி வச்ச இந்தி கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைத்தால் குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் 1000 ரூபாய் உரிமை தொகை கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திமுக கூறுகிறது. 28 எதிர்க்கட்சிகளும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது கடினம் என்று பல்வேறு கருத்து கணிப்புகளும் கூறும் நிலையில், ஒருவேளை புள்ளி வச்ச இந்தி கூட்டணி ஜெயித்து ஆட்சி அமைந்தாலும் கூட இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. ஏனென்றால் நமது நாட்டில் சுமார் 34 கோடி குடும்பங்கள் இருக்கின்றன. இவற்றில் சரி பாதியை கணக்கில் எடுத்துக்கொண்டாலும் கூட 17 கோடி குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் என்றால் மாதம் 17,000 கோடி ரூபாயும் ஒரு ஆண்டுக்கு 2,04,000 கோடி ரூபாயும் தேவைப்படும். இந்த பணத்துக்கு எங்கே போவார்கள் என்பது மில்லியன் டாலர் கேள்விதான். அடுத்ததாக கல்லூரி மாணவ மாணவிகளின் கல்வி கடன் ரத்து என்று இன்னொரு முக்கிய வாக்குறுதியை திமுக கொடுத்துள்ளது. இதே வாக்குறுதியை 2021 தமிழக தேர்தலிலும் திமுக தலைவர் MK stalin அளித்தார். ஆனால் எந்த மாணவர்களின் கல்வி கடனும் இதுவரை ரத்து செய்யப்படவில்லை. தமிழகத்திலேயே இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் பரிதவிக்கும் திமுக தேசிய அளவில் இதை எப்படி சாத்தியமாக்கும் என்பது தெரியவில்லை. இதனால் போகிற போக்கில் தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அள்ளி விடுகிறதோ என்ற சந்தேகம்தான் வருகிறது. இதைவிட வேடிக்கை என்னவென்றால், தமிழகத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கேஸ் சிலிண்டர் மானியம் மாதம் 100 ரூபாய் வழங்கப்படும் என்று 2021 திமுக அறிவித்தது. ஆனால் இன்று வரை அதை முதலமைச்சர் MK stalin நிறைவேற்றவில்லை. இதனால் கடந்த 34 மாதங்களில் 3400 ரூபாய் மானியம் கிடைக்காமல் தமிழக குடும்ப தலைவிகள் ஏமாற்றம் அடைந்ததுதான் மிச்சம். இந்த நிலையில்தான் மத்தியில் எதிர்க்கட்சிகள் ஆட்சி அமையும் போது நாடு முழுவதும் கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாயாக குறைக்கப்படும் என்று திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுக்கிறது. தமிழகத்தில் 100 ரூபாய் மானியம் அளிக்கப்பட்டிருந்தால் திமுகவின் இந்த வாக்குறுதியை குடும்ப தலைவிகள் ஓரளவு நம்புவதற்கு வாய்ப்பு உருவாகியிருக்கும். ஆனால் இங்கேயே நிறைவேற்ற முடியாத நிலையில் இது எப்படி தேசிய அளவில் திமுக நிறைவேற்றும் என்று இன்னொரு கேள்வியும் எழுகிறது. அதே போல்தான் 2021 தேர்தலில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் விலை லிட்டருக்கு 5 ரூபாயும் டீசல் விலை 4 ரூபாயும் குறைப்போம் என்று திமுக வாக்குறுதி அளித்தது. ஆனால் திமுக ஆட்சி அமைந்த சில மாதங்கள் கழித்து பெட்ரோல் விலை மட்டும் லிட்டருக்கு 3 ரூபாய் குறைக்கப்பட்டது.
டீசல் விலை குறைப்பு பற்றி இதுவரை மூச்சே காட்டவில்லை. பெட்ரோல் விலையை மேலும் 2 ரூபாய் குறைப்பது என்ன ஆனது என்பதும் தெரியவில்லை. இந்த நிலையில்தான் பெட்ரோல் விலை லிட்டர் ஒன்றுக்கு 75 ரூபாய், டீசல் விலை 65 ரூபாய் என நிர்ணயிக்கப்படும் என்று திமுக வாக்குறுதி அளிக்கிறது. அதனால் இதுவும் நிறைவேற்ற முடியாத ஒரு வாக்குறுதியாகவே தென்படுகிறது. மேலும் 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று 2021 தமிழக தேர்தலில் திமுக வாக்குறுதி அளித்தது. ஆனால் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. இப்போதும் 150 நாட்கள் என அறிவித்து தினக்கூலியை 400 ரூபாயாக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று MK stalin உறுதி அளிக்கிறார். இதுவும் நம்பக்கூடியதாக இல்லை. ஏற்கனவே 2021 திமுக அளித்த கவர்ச்சி வாக்குறுதிகளை தமிழக மக்கள் மறந்திருப்பார்கள் என்று முதலமைச்சர் MK stalin கருதினால் அது தப்பு கணக்காகவே முடியும். எனவே இதுபோன்ற வாக்குறுதிகள் திமுகவுக்கு தேர்தலில் கை கொடுக்க போவதில்லை என்பது நிச்சயம்.
இந்த தேர்தல் அறிக்கையோட மிக முக்கியமான செயல் திட்டங்கள் மட்டும் தலைப்பு செய்திகளாக அளிக்க விரும்புகிறேன். மாநிலங்கள் உண்மையான சுயாட்சி பெறுகிற வகையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்படும். ஆளுநர் பதவி தேவை இல்லை என்றாலும் அந்த பதவி இருக்கிற வரைக்கும் மாநில முதலமைச்சர்களோட ஆலோசனை பெற்ற ஆளுநர்கள் நியமிக்கப்படணும். ஆளுநர்களுக்கு அதிக அதிகாரம் வழங்குகிற பிரிவு 361 நீக்கப்படும். உச்சநீதிமன்றத்தோட கிளை சென்னையில் அமைக்கப்படும். புதுச்சேரிக்கு மாநில தகுதி வழங்கப்படும். ஒன்றிய அரசு பணிகளுக்கு தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகளில் தேர்வு, நேர்முக தேர்வு ஆகியவை நடத்தப்படும். ஒன்றிய அரசு அலுவலகங்களில் தமிழ் பயன்படுத்தப்படும். அனைத்து மாநில மொழிகளது வளர்ச்சிக்கும் சம அளவு நிதி வழங்கப்படும். திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்படும். தாயகம் திரும்பிய இலங்கை தமிழருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். ரயில்வே துறைக்கு தனி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும். புதிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்படும். நாடாளுமன்ற சட்டமன்றங்களில் பெண்களுக்கான 33 விழுக்காடு இடஒதுக்கீடு உடனடியாக அமல்படுத்தப்படும். நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படும். இந்தியா முழுவதும் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் Magalir urimai thogai வழங்கப்படும். தமிழ்நாட்டுக்கு NEET தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும். மாநில முதலமைச்சர்களை கொண்ட மாநில வளர்ச்சி குழு அமைக்கப்படும். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வட்டியில்லா கடன் வழங்கப்படும். பாஜக அரசின் தொழிலாளர் நல விரோத சட்டங்கள் மறுசீரமைப்பு செய்யப்படும். தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும். வங்கிகளில் குறைந்தபட்ச இருப்பு தொகை இல்லாத போது விதிக்கப்படும் அபராதம் நீக்கப்படும். குடியுரிமை திருத்த சட்டம் 2019 ரத்து செய்யப்படும். ஒன்றிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். GST சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்படும். தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டோட முக்கியத்துவம் குறையாமல் பாதுகாக்கப்படும். வேளாண் விளைபொருள்களுக்கு மொத்த உற்பத்தி செலவு பிளஸ் 50 விழுக்காடு என்பதை வலியுறுத்தி உழவர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்யப்படும். இந்தியா முழுவதும் மாணவர்கள் பெற்ற கல்வி கடன் தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். விமான கட்டணம் நிர்ணயிப்பது முறைப்படுத்தப்படும். LPG cylinder விலை 500 ரூபாய், பெட்ரோல் விலை 75 ரூபாய், டீசல் விலை 65 ரூபாயாக குறைக்கப்படும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் வேலை நாட்கள் 100இலிருந்து 150ஆகவும் ஊதியம் 400 ரூபாயாகவும் உயர்த்தப்படும். ஒன்றிய அரசின் உயர்கல்வி நிறுவனங்களான IIT, IIM, IISc, IIARI ஆகியவை தமிழ்நாட்டில் புதிதாக அமைக்கப்படும். பாஜக அரசால் கொண்டுவரப்பட்ட மக்கள் விரோத சட்டங்கள் அனைத்தும் மறுபரிசீலனை செய்யப்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கைவிடப்படும். மாணவர்களுக்கு வட்டி இல்லாத கல்வி கடனாக 4 லட்சம் வரை வழங்கப்படும். ரயில்வே துறையில் வழங்கப்பட்டு வந்த கட்டண சலுகைகள் மீண்டும் வழங்கப்படும். இஸ்லாமியர் மற்றும் இதர சிறுபான்மையினர் மேம்பாடு குறித்து ஆராய்ந்த சச்சார் கமிட்டி பரிந்துரைகள் செயல்படுத்தப்படும். சென்னையில் 3வது ரயில் முனையம் அமைக்கப்படும். இதெல்லாம் மிக மிக முக்கியமான வாக்குறுதிகள். தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் நான் மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்புவது, திமுக பொறுத்த வரைக்கும் சொன்னதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்.